ஒரு வழியாக ரோஹிணி கோயிலில் பரிகாரத்தையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ அண்ணாமலை விஜயாட்ட சொல்கிறாரு, ரோஹிணி ரொம்ப டயர்டாக இருப்பா, அவளுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு சொல்லி பார்த்து செய்யின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட விஜயா, ஏ மீனா, ரோஹிணிக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்டு அவளுக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து, என்னம்மா கோயிலில் நீ சொன்னதை நீயே மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுக்கு என்னடா சொன்ன அப்படின்னு சொல்லி விஜயா கேட்குறாங்க. பார்லர் அம்மா உப்பு போடாத சாப்பாடை தான் சாப்பிடணும்னு நீ தானே சொன்ன, அது மட்டும் இல்லாமல் அவங்க வேலையை அவங்களே தானே செய்யணும்னு நீ தானே சொன்ன அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே விஜயா அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ மனோஜ் சொல்கிறாரு, ஏ இல்லைடா ரோஹிணி ரொம்ப டயர்டாக இருக்கால்ல அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதுக்கு முத்து, என்னடா பண்ணுறது, உன் மாமனார் வெளியில் வரணும் அப்படின்னா உன் பொண்டாட்டி கையால் தான் இதெல்லாமே செய்யணும், மீனா எதுக்கு செய்யணும், என் மாமனாராக ஜெயிலில் இருக்காரு, பாவ அவரே செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லவும் விஜயா அப்படியே முத்துவை பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, இல்லைங்க ரோஹிணியை பார்த்தா ரொம்ப டயர்டாக இருக்குது, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் சமைச்சு தரவா, நாளையிலேருந்து வேணா அவங்களே செஞ்சுக்கிட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதுக்கு முத்து சொல்கிறாரு, என்ன மீனா நீ பேசுகிற, நீ சமைச்சா எப்படி அவங்க அப்பா வெளியில் வருவார், என்ன மீனா நீ நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கெட்டது பண்ணிடாத, பார்லர் அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு இத்தனை பரிகாரம் செஞ்சுருக்காங்க, இனி மீதி பரிகாரமும் அவங்க நல்லபடியாக செஞ்சால் தானே ஃபுல் பவர் கிடைக்கும், அப்போ தானே மலேசிய சம்மந்தி வெளியில் வருவார் அப்படின்னு சொல்லி விஜயாவை பார்த்து சொல்லவும், விஜயா ஆமாம் இவன் சொல்கிறது கரெக்டு தானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் முத்துவோட உள்குத்தை புரிஞ்சுக்கிட்ட அண்ணாமலை முத்துவை அப்படியே நக்கலாக பார்த்துட்ருக்காரு. ஆனால் இதையெல்லாம் பார்த்த ரோஹிணி டென்ஷன் ஆகிட்டு, என்ன முத்து நீங்கள் என்ன வர வர சாமியார் மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதுக்கு முத்து சொல்கிறாரு, சாமியாராக இருக்கணும்னு அவசியம் இல்லையே, நல்லதை யார் வேணாலும் சொல்லலாமல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. முத்து சொன்னதை கேட்ட ஸ்ருதி, என்னது சாம்பிராணியா, அது யாரு அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏம்மா அது சாம்பிராணி இல்லைம்மா சாமியார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, சரி ஏதோ நான் உங்கள் நல்லதுக்கு தான் நான் சொன்னேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு பரிகாரம் பண்ணீங்களே சம்மந்தி வெளியே வரட்டுங்கிறக்காக தான் நானும் நல்லதுக்கு சொன்னேன், சரி இதுக்கு மீறி உங்கள் இஷ்டம் நீங்கள் என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து எந்திரிச்சு போயிடுறாரு. அப்போ மனோஜ் வந்து விஜயாட்ட, அம்மா அவன் கிடக்குறாம்மா, நீ வந்து ரோஹிணிக்கு ஏதாவது செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு விஜயா, இல்லைடா அவன் நல்ல மனசோட சொன்னானோ இல்லை உள்குத்தா சொன்னானோ, ஆனால் அவன் சொன்ன விஷயம் உண்மைதான், சம்மந்தி வெளியே வரணும் அப்படின்னா ரோஹிணி தான் எல்லா பரிகாரத்தையும் சரியாக செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கிட்ட போய், ஏம்மா ரோஹிணி நீயே இன்னைக்கு போய் சமையல் செஞ்சிருமா அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்ன ஆண்டி நானா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா நீ போய் சமையல் செய் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை கூட்டிகிட்டு கிச்சனுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதியும் ரவியும் கிளம்பிடுறாங்க. அப்போ மீனா வந்துட்டு அண்ணாமலை கிட்ட, மாமா அவ ரோஹிணி ரொம்ப பாவம் மாமா, நான் வேணா கூட போய் ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, நீ முதல்ல உட்காரு மீனா, எதுக்கு முதல்ல நீ எல்லா வேலையும் வீட்டில் இழுத்து போட்டு இழுத்து போட்டு செய்கிற, ஏன் அவங்களாம் வீட்டில் யாரும் செய்ய மாட்டாங்களா, அவங்களே இன்னைக்கு செய்யட்டும், இன்னைக்கு ஒரு நாள் நீ ரெஸ்ட் எடு, பேசாமல் உட்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.